பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது உளவு தகவல்கள் சம்பந்தமான சில ரகசியங்களை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார். போலீசால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற சில விசாரணைகள், அந்த விசாரணையினுடைய முன்னேற்றம் எந்த கட்டத்தில் இருக்கு என்றதை பற்றியும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைக்கு பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தி இருந்தார். இன்னும் ஒரு சில தகவல்களையும் பற்றி இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு விடுக்கப்பட்டிருக்கிற கொலை மிரட்டல் சம்பந்தமாகவும் அதை பற்றி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற விசாரணை இந்த கட்டத்தில் இருக்கு, அந்த விசாரணையினுடைய முன்னேற்றம் சம்பந்தமாகவும் சில தகவல்களை வெளிப்படுத்தி இருந்தார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு மின்னஞ்சல் மூலமா கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய விசாரணைகளுக்காக சர்வதேச போலீசினுடைய ஆதரவு ஒத்துழைப்பும் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. கூகுள் நிறுவனத்திலிருந்து மேலதிகமான ஒரு அறிக்கையையும் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு கோரியிருக்கு. இதனுடைய ஐபி அட்ரஸை தேடி பார்க்குற நேரத்தில் வந்து ஜெர்மன்லையும் நெதர்லாந்துலையும் இருந்து இந்த கொலை மிரட்டலுக்கான மின்னஞ்சல்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றின மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்றதுக்காக சர்வதேச போலீசினுடைய ஒத்துழைப்பு ஆதரவு எதிர்வரும் நாட்களில் பெற்றுக்கொள்ளப்பட இருக்கு. இதனிடம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஒரு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதிலையும் குறிப்பா லொக்குபெட்டியினுடைய ஆதரவாளர்களால் ஸ்னைப்பர் தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற மாதிரியான ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதை பற்றி இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கிற விசாரணைகள்ல எந்த விதமான தகவல்களும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படல. தொடர்ச்சியாக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற தகவல்களின் அடிப்படையில் இது ஒரு பொய்யான தகவல், போலியான முறைப்பாடு என்றதும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவால இன்றைக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி இலங்கையில் இருக்கிற அரசியல் கட்சிகள் சம்பந்தமா ஒரு அதிர்ச்சியான தகவலை ஆனந்த விஜயபால இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார். இலங்கையில பிரபலமா அறியப்படுற 10 பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட குழுக்களுக்கும் இலங்கையில் இருக்கிற மிக முக்கியமான அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகளுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாகாண சபை உறுப்பினர்களா இதுக்கு முதல்ல செயற்பட்டவர்கள், உள்ளூராட்சி மன்றங்களினுடைய உறுப்பினர்கள் சொல்லி எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள், ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த மாதிரியான கட்சிகளினுடைய மிக முக்கியமான அரசியல்வாதிகளுக்கும் இலங்கையில் இருக்கிற பிரபலமான 10 பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட குழுக்களுக்கும் இடையில நேரடியான சம்பந்தம் இருக்குன்றதை இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவு கண்டுபிடிச்சிருக்காம். இதை பற்றின அடுத்த கட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. சில நபர்கள் கைது செய்யப்படலாம் என்ற மாதிரியும் இன்றைக்கு வந்து பேசப்பட்டிருந்தது. ஆனால் தயாசிரி ஜெயசேகர் எதிர்கட்சி உறுப்பினர் பாராளுமன்றத்தில் இந்த கருத்துக்கு பதில் சொல்லும் போது சொல்லியிருந்தார், வெறுமனே அரசியல் கட்சிகள் என்று சொல்லி கட்சிகளினுடைய பெயரை மட்டும் குறிப்பிட்டா போதாது, அந்த கட்சிகளினுடைய உறுப்பினர்கள் யாருன்றதையும் பெயர் விவரங்களையும் முழுமையா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தணும் சொல்லியும் தயாசிரி ஜெயசேகர வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தார். ஆனந்த விஜயபால் உரையாற்றும் போது சொல்லியிருந்தார், இலங்கையில நடந்து கொண்டிருக்கிற கொலைகள், குற்றங்கள் அதிகரிச்சிருக்கிறதுக்கான காரணம் இந்த மாதிரி முக்கியமான அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகளுக்கும் பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட குழுக்களுக்கும் இடையிலான தொடர்பும் அதுக்கான ஒரு காரணம் என்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருந்தது. இன்னைக்கு ஒரு T56 ரக துப்பாக்கியை இருக்கலாம்னு சொல்லி சந்தேகிக்கப்படுற ஒரு ஆயுதம் வந்து துப்பாக்கி வந்து ஹெவ்லோக் சிட்டியில் இருக்கிற தொடர்மாடி குடியிருப்புல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கிற ஒரு பாதுகாப்பு அதிகாரி கொடுத்த தகவலுக்கு அமைய வெள்ளவத்த போலீசால திடீர் சோதனை நடத்தப்பட்டிருக்கு. இதுல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா அது கோல்டு கலர்ல இருக்கிறது. இது உண்மையான துப்பாக்கியா இல்லையான்றதை பற்றியும் ஒரு விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. 67 வயதான ஒரு மூதாட்டி ரகசியமான மர்மமான ஒரு பேக்கை கொண்டு போனது அங்க இருக்கிற பாதுகாப்பு அதிகாரி கண்டு இருக்கிறார். இதுக்கு பிறகு போலீஸுக்கு தகவல் சொல்லப்பட்டதும் போலீஸ் வந்து தேடி பார்த்ததும் அவங்களுடைய அந்த பெண்ணுடைய கார்ல பின்பக்கம் சீட்ல இருந்த நிலையில தான் இந்த தங்கம் முலாம் பூசப்பட்ட இல்லாட்டி தங்க கோல்டு கலர்ல இருக்கிற ஒரு T56 ரக துப்பாக்கி என்று சொல்லி சந்தேகிக்கப்படுற பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த தங்க முலாம் சம்பந்தமா இதுக்கு முதல்லையும் கூட கிளப் வசந்தவினுடைய படுகொலை சம்பந்தமா பேசப்பட்ட நேரம் பரபரப்பா சில தகவல்கள் பேசப்பட்டிருந்தது. அவர் சொல்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த தோட்டாக்கள்லையும் தங்க முலாம் பூசப்பட்டிருந்தது. இது உண்மையான துப்பாக்கியா இருக்குமா இருந்தா இதை யாரை சொல்றதுக்காக கொண்டு வரப்பட்டது என்ற ஒரு கேள்வியும் கூட இருக்கு. அப்படியா இருந்தாலும் அந்த துப்பாக்கி வந்து போலீசால கைப்பற்றப்பட்டிருக்கு. அது உண்மையா பொய்யான்றதை பற்றி விசாரணை நடத்தப்படும் என்ற தகவலும் முதல் கட்டமா போலீஸ் ஊடக பிரிவால் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம், முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச இல்லாட்டி ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நாமல் ராஜபக்ச, இந்த ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாமே இன்றைக்கு ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டிருந்தாங்க. பாராளுமன்ற வளாகத்துல ராணுவ வீரர்களுக்கான ஒரு நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு போர் வெற்றி விழா மாதிரியான ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நேற்று அரசாங்கம் ஒரு நிகழ்வு நடத்தி இருந்தது. இது சாதாரணமா ராணுவ வீரர்களுக்கான அனுஷ்டிப்பு என்ற மாதிரி தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் உரையாற்றியிருந்தார். போர் வெற்றி விழா என்ற மாதிரியான செய்திகள் இல்லாம அனுஷ்டிப்பு என்ற விதத்தில் அந்த நிகழ்வு வந்து சாதாரணமா நடத்தப்பட்டிருந்தது. இது வந்து இந்த மாதிரியான அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கு. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மற்ற அரசியல்வாதிகளை பார்க்கிற நேரத்திலேயே இது எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது என்றதை நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். லொஹான் ரத்வத்த, சரத் வீரசேகர இதில் கலந்து கொண்டிருக்கிறார். போர் வெற்றி வீரர்களை வந்து கொண்டாட வேண்டியது எங்களோட நாட்டினுடைய கடமை, அரசாங்கத்தினுடைய கடமை. இவங்க செய்யாட்டியும் செய்யாம செய்தாலும் செய்யாம விட்டாலும் அந்த கடமையை நான் சரிவர நிறைவேற்றி இருக்கிறேன் சொல்லி மஹிந்த ராஜபக்ச அங்கிருந்து வெளியேறும் போது ஊடகங்களுக்கு கருத்து சொன்னதையும் பார்க்க முடிஞ்சது. என்னன்னு சொன்னா பெரிய அளவுல ஒரு நிகழ்வா நடத்தப்பட்டிருந்தாலும் உரையாற்றாம கோட்டாபய ராஜபக்சவும் மஹிந்த ராஜபக்சவும் அங்கிருந்து வெளியேறி இருந்தாங்க. உரைகள் எதுவும் நிகழ்த்தப்படலை. ஆனா வெளியில போற சந்தர்ப்பத்தில் ஊடகவியலாளர்கள் திரும்ப திரும்ப சில கேள்விகளை கேட்டிருந்தாலும் கூட மஹிந்த ராஜபக்சவும் பெரிய அளவுல சில கருத்துக்களை சொல்லாம அங்கிருந்து வெளியேறி இருந்தார். என்னுடைய கடமையை வந்து நான் நிறைவேற்றி இருக்கிறேன். எதிர்வரும் நாட்கள்ல அரசாங்கத்தால இந்த மாதிரியான நிகழ்வுகள் விழா ஏற்பாடு செய்யப்படாட்டியும் கூட பொதுமக்கள், சிங்கள மக்கள் வந்து இந்த இராணுவத்தை கொண்டாடுவாங்கன்ற மாதிரியான கருத்தை மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருந்தார். கோட்டாபய ராஜபக்ச அங்கிருந்து வெளியேறும் போது ஊடகவியலாளர்கள் நிறைய கேள்விகளை வந்து கேட்கிறாங்க. தேசிய பாதுகாப்பு சம்பந்தமா ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா, இந்த நிகழ்வு சம்பந்தமா ஏதாவது கருத்தை சொல்ல விரும்புறீங்களான்னு சொல்லி கோட்டாபய ராஜபக்ச கேட்டதும் அவர் சிரிச்சு கொண்டு எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லாம அங்கிருந்து வெளியேறினதை பார்க்க முடிஞ்சது. அங்க வந்த சில நபர்களோட செல்ஃபி எடுத்துக்கொண்டு அவர் வெளியேறி இருந்தார். பொதுவாகவே ஊடகவியலாளர்கள் சொன்னா கோட்டாபய ராஜபக்ச தனியை சந்திக்க மாட்டார். இதுக்கு முதல்லையும் கூட ஊடக சந்திப்புகள்ல மட்டும் தன்னுடைய சகோதரரோட மஹிந்த ராஜபக்சவோட சேர்ந்து சில கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். அதுவும் குறிப்பா தேர்தல் காலத்துல வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட நேரத்துல தான் அரசியல்வாதிகளோட சேர்ந்து நடத்தின ஒரு கூட்டு ஊடக சந்திப்பு அது அமைஞ்சிருந்தது. தனியே வந்து பெரும்பாலும் அவர் ஊடகங்களை சந்திச்சது கிடையாது. அவர் சந்திச்ச ஊடகங்கள் சொன்னா பிபிசியை வந்து சில நேரம் ஒரு 2-3 தடவை சந்திச்சிருக்கிறார். அதுல வந்து காரசாரமான கருத்துக்களை வந்து பதிவு செய்திருக்கிறார். இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா அவருடைய உண்மையான முகம் வெளிப்படுற சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே இருக்கும் ஊடகவியலாளர்கள் கேட்கிற கேள்விகளை எதிர்நோக்கும் போது. அதனால எந்த விதமான ஒரு பதிலையும் சொல்லாம கோட்டாபய ராஜபக்ச அங்கிருந்து வெளியேறி போனதை பார்க்க முடிஞ்சது. நாமல் ராஜபக்ச இங்கே உரையாற்றும் போது ஒரு விஷயத்தை சொல்றார். என்னன்னு சொன்னா இது வந்து நாமல் ராஜபக்சவுக்கு அந்த ஸ்கோர் பண்றதுக்கான, தனக்கு இருக்கிற செல்வாக்கை வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்கான, சிங்கள வாக்குகள் அதிகரிக்கிறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமா இது பதிவாகி இருக்கு. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி நேற்று உரையாற்றும் போது சொல்றாரு வந்து அவர் பயன்படுத்தின வார்த்தைகள் வந்து சாதாரணமான வார்த்தைகளா இருந்தது. போர் வெற்றி விழா என்ற எந்த ஒரு சொல்லையும் அவர் பயன்படுத்தல. இவங்க வந்து ராணுவ சிப்பாய்கள் என்ற மாதிரி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றும் போது சொல்லியிருந்தார். போர் வீரர்கள் என்ற சொல்லையும் கூட அவர் தவிர்த்திருந்தார். நேற்று நான் என்னுடைய காணொலியிலையும் கூட சொல்லியிருந்தேன், மிக கவனமா சொற்கள் அவர் பயன்படுத்தி இருக்கிறார்னு சொல்லி. அதை நாமல் ராஜபக்ச வந்து இன்றைக்கு சுட்டி காட்டியிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இல்லாட்டி அரசாங்கத்துக்கு வேணும்னு சொன்னா இந்த மாதிரி உயிர் தியாகம் செய்தவர்கள் சாதாரணமான சிப்பாய்களா இருக்க முடியும். ஆனா எங்களை மாதிரியானவர்களுக்கு அவங்க எப்பவுமே போர் வீரர்கள் தான், அதை விட்டு கொடுக்க முடியாது என்று சொல்லியும் நாமல் ராஜபக்ச வந்து ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இன்றைக்கு அதிகமான ஊடகங்கள்ல அந்த கருத்து வந்து ஒளிபரப்பாகி இருக்கு. அடுத்து நடக்க போற தேர்தலில் அவருக்கு இப்ப இருக்கிற வாக்கு செல்வாக்கை விட இன்னும் கொஞ்சம் அந்த வாக்கு வந்து உயர்றதுக்கு இது ஒரு ஓரளவுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிற விஷயம்னு சொல்லியும் பார்க்க முடியும். அடுத்த விஷயம், சாமர சம்பத் தசநாயக்க அண்மை காலமா அதிகம் பேசப்படுற செய்திகள் உச்சரிக்கப்படுற ஒரு பெயர், நல்லம்மா சொல்ற அந்த சொல் மூலமா பிரபலமடைஞ்ச அரசியல்வாதி சொல்லியும் சொல்ல முடியும். அவர் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க சம்பந்தமாகவும் விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. அவர் கைது செய்யப்பட்டது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, என்னுடைய அறிவுறுத்தலுக்கு அமையதான் அவர் சில செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறார் என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்க ஊடக சந்திப்பில் உரையாற்றியிருந்தார். அதுக்கு பிறகு அவர்கிட்டையும் விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. இப்போ இன்னைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது சாமர சம்பத் தசநாயக்க வந்து சொல்றார், ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லப்படுற நபர் வந்து அவரோட மனைவி சொல்றதையே கேட்டு செயற்படக்கூடிய ஒரு நபர் கிடையாது. என்னுடைய மனைவி சொல்றது வந்து அவர் எப்படி கேட்டு செயற்படுவார் என்ற மாதிரி சில கேள்விகளை எழுப்பியிருந்தார். என்று சொன்னால் சில நாட்களுக்கு முதல்ல இந்த விசாரணை நடத்தப்பட்ட நேரம் விசாரணை அதிகாரி நீதிமன்றத்தில் போய் சொல்லியிருந்தார், ரணில் விக்ரமசிங்க வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு வெளியில வந்து ஒரு ஊடக சந்திப்பு நடத்தியிருந்தார். இந்த ஊடக சந்திப்பின் மூலமா விசாரணைகளுக்கு அழுத்தம் விடுக்கப்பட்டிருக்கு, சில விசாரணைகளை வந்து திசை திருப்புறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கு. சாமர சம்பத் தசநாயக்கவினுடைய மனைவி ரணில் விக்ரமசிங்கிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சதுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான ஒரு ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு. இதனால சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு பிணை கொடுக்க முடியாது, அவர் தொடர்ந்து விளக்கமறியல வைக்கப்படணும்னு சொல்லி விசாரணை அதிகாரி நீதிமன்றத்தில் போய் ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருந்தார். இதை பற்றி சாமர சம்பத் தசநாயக்க இன்றைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது சொல்றார், என்னுடைய மனைவி சொல்றதை கேட்டெல்லாம் அவர் செயற்படக்கூடிய நபர் கிடையாது. உண்மையை சொல்ல போனா ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய மனைவி சொல்றதையே கேட்டு செயற்படாத ஒரு நபர் எப்படி இப்ப வந்து என்னுடைய மனைவி சொல்றதை கேட்டு தான் இப்படி செயற்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி விசாரணை அதிகாரி சொல்லலாம் என்ற மாதிரியும் கடுமையான விமர்சனத்தையும் சாமர சம்பத் தசநாயக்க இன்றைக்கு பதிவு செய்திருந்தார். இந்த செய்திகள் வந்து இன்றைக்கு அதிக அளவில் இலங்கையில் பேசப்பட்ட செய்திகளாக மாறியிருந்தது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே நம்ம தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.